அதாவது சென்னையில் ஒரு ஒரு ஏக்கர் மிக பிரம்மாண்டமான ஒரு furniture factory தான் வந்துக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த இடம் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நம்ம வீடியோ மூலிமா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். செல்லர் கிடையாது, ஓகேங்களா? அதாவது மேனுஃபேக்சரர் மோஸ்ட்லி ஹோல்சேல் இங்கே இருந்தால் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் எல்லாம் கடைக்கு போய் அவங்க வச்சுக்கிற டிசைன் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே ஆனால் நீங்கள் எந்த மாதிரி மாடல் கொடுத்தாலுமே எல்லாமே பண்ணி கொடுக்க ரெடி. டீப்பாயில் இவ்வளோ பெரிய கா எங்கப்பா வெயிட்டாக இருக்குது, இவ்வளோ பெரிய கால் உள்ள டீப்பாய் பார்த்துருக்கீங்களா? பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு கால். நல்ல Hi friends, welcome to yummyvlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் ஒரு ஒரு ஏக்கர் மிக பிரம்மாண்டமான ஒரு furniture factory தான் வந்துக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு ஹிடன் பிளேசஸ், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ட் யூசர், அதாவது கிட்டத்தட்ட இவங்க கொடுக்குறது எல்லாமே வந்து ப்ரௌன் டீ குட்டில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான கிரைன்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் சாலிடான வாரண்டி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த இடம் யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நம்ம வீடியோ மூலிமா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இந்த ஹிடன் பிளேசஸ் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன மாதிரி இருக்குது, அது இல்லாமல் கஸ்டமைஸ் நமக்கு பண்ணி தருவாங்களா மாட்டாங்களா, எல்லாமே நம்ம உள்ளே பார்த்தோம்னா தெரியும். ஸோ என்ன காரணம்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஃபர்னிச்சரும் எடுக்கக்குள்ள சில பேர் வந்து தன்னுடைய கஸ்டமைஸ் டிசைனில் வந்து பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க. அதாவது நீங்கள் கொடுக்குற டிசைனில், ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் எல்லாம் கடைக்கு போய் அவங்க வச்சுக்கிற டிசைன் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே ஆனால் நீங்கள் எந்த மாதிரி மாடல் கொடுத்தாலுமே எல்லாமே பண்ணி கொடுக்க ரெடி, ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு மிஷினரிஸ் ஆகட்டும் சரி, அந்தளவுக்கு வுட் ஆகட்டும் சரி, எல்லாமே இவங்களே ஓனாக வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட என்ன பண்ணுறாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வாங்கலாம், இதெல்லாமே வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து ஒரு வீடியோ போ பண்ணுறதுக்கு முன்னாடி அதாவது ரா மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதுதான் இவங்களுடைய ரா, ஓகேங்களா? அதாவது ப்ரௌன் வுட், ப்ரௌன் டீக் அப்படின்றது, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இதில் தான் எல்லாமே ஃபர்னிச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபைனலாக நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னா, இதனுடைய கிரைன்ஸ் ஆகட்டும் சரி, இது வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆகட்டும் சரி, நீங்கள் நேரில் இங்கே வந்தால் கூட வந்து தான் ஆகணும். என்ன காரணம்னா, எப்படி பண்ணுறாங்க, இவங்களுடைய ஒர்க் என்ன, அது போக பார்த்தீங்கன்னா என்னென்ன கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய பாலிஷிங் மெத்தடில் எப்படி இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எல்லாமே இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறது, ஓகேங்களா. வெளியே எந்த வித பொருளும் கொடுத்து வாங்குறதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல வந்து கட் பண்ணுவாங்க. அது போக அந்த இடத்துல வந்து கடைசல் இருக்குது, சிஎன்சி கட் இருக்குது, அந்த உள்ளுக்குள்ள டிசைன்லாம் போடுவாங்க இல்லைங்களா, கார்விங் அந்த ஒர்க் பண்ணுறதுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான சீசனிங், ஓகேங்களா. ஸோ சீசனிங் பண்ணுற இடம் இதுதான். இங்கே வாங்க காட்டுறேன். ஸோ சீசனிங் பண்ணுற இடம் இதுதான், ஓகேங்களா. ஸோ இதில் மரத்தில் எந்த வித ஈரப்பதமும் இல்லாமல் ஹீட்டை கொடுத்து சீசனிங் பண்ணுவாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைஃப் கொடுக்கும், ஓகேங்களா. பொதுவாக இவங்களே வந்து ஒரு பாஞ்சு வருஷம் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா. என்னதான் வெளியே ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன், இல்லை ஏழு வருஷம் வாரண்டி தரேன்னாலுமே இவங்களுடைய ப்ராடக்ட் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே அவங்களுடைய ஒர்க்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த இடம் பெருசாக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்துடலாம். பொதுவாக இந்த ராவை எதுக்கு காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பலகை, உட்டோட பலகை, ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக இருக்குது, ஓகேங்களா. சில பேர் என்ன தான் வந்து ஃபர்னிச்சர் பண்ணாலுமே அவங்க கட் பண்ணி கட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. பட் இவங்க அப்படி கிடையாது, ஒரே பலகையில் வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ அந்தளவுக்கு இருக்குது இவங்களுடைய ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டி. அது போக பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே அவங்களுடைய ஸ்டாக்கு, ராவே இவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரு செக்ஷன், ஓகேங்களா. அதாவது ஸ்டாக் உள்ள செக்ஷன். அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒர்க் பண்ணுற இடம், அதாவது சோஃபாவாகட்டும் சரி, கட்டிலாகட்டும் சரி, வுட்டில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இவங்களுக்கு வாட்ஸ்அப்லாம் பண்ண முடியாது. என்ன காரணம் அதுவும் சொல்லிடுறேன். ஏன்னா இவங்க வந்து ஒரு செல்லர் கிடையாது, ஓகேங்களா. அதாவது மேனுஃபேக்சரர், மோஸ்ட்லி ஹோல்சேல் இங்கே இருந்தால் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னொரு முறை நான் பாயிண்ட் வச்சு கூட சொல்லிடுறேன், இங்கே இருந்தால் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இவங்ககிட்ட ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். ஏன்னா எந்த வித இடைத்தரகர்களும் கிடையாது, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து சேரும். அது போக பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டி. இவங்க மெயினாக வந்து விரும்புகிறதே குவாலிட்டி. குவாலிட்டியில் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ அடுத்தது ஏன்னப்பா இவ்வளோ தூரம் நீ சொல்கிறியே, ஸோ எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்தலான்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். அது எப்படி பண்ணுறாங்க, சோஃபாஸ் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பாலிஷிங் பண்ணுறாங்க, வுட் என்ன, எல்லாமே நான் உங்களுக்கு உள்ளே பார்க்க போகிறேன். ஸோ இது வந்து இவங்களுடைய ஒர்க் ஏரியான்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட கட்டில், சோஃபா, கட்டிலில் மாடல் பாருங்கள், நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக அங்கே ஒர்க் போயிட்டுருக்கு, சோஃபாஸோட ஒர்க் போயிட்டுருக்கு. இங்கே வாங்க, இந்த புது ஒரு மாடல் காட்டுறேன் பாருங்கள். கட்டிலில் எப்படி க்யூட்டாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அதாவது மேலே பாக்ஸு நம்ம எது வேணாலும் வச்சுக்கலாம், அந்த நம்ம செல்ஃபோன் அந்த மாதிரி எதுன்னு வச்சுக்கலாம். அது போக கீழே இது ஹெட்டு, இது ஃபுட்டு, ஓகேங்களா. ஸோ இந்த மாடல் பாருங்கள். இது வந்து பாலிஷ் எல்லாம் பண்ணல, இவங்களுடைய கிரைன்ஸ் எடுத்து காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கிரைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ கிரைன்ஸ் இருக்குது. இதை பாலிஷ் பண்ணால் இன்னொரு சூப்பராக கூட இருக்கும், ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட இன்னொரு ஒர்க் இங்கே பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. இந்த ஒர்க்கு இதோ மயில் டிசைன். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு மயில் டிசைன் மாதிரி போடணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ பெஸ்ட்டாக அந்த கார்விங் கொடுத்து அதை பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் அதாவது இது ரா, ஓகேங்களா. நீங்கள் எதுக்காக நேரில் வரும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேரில் வந்தால் தான் ஒரு மரத்தை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா பாலிஷ் பண்ணால் இதில் என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடும், ஓகேங்களா. ஸோ நேரில் வந்து இங்கே வந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதாவது பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா. பாலிஷ் இருக்குது, செமி பாலிஷ் இருக்குது, அதுக்கு அது போக ஃபினிஷிங் உள்ளே இருக்குது. ஃபினிஷிங் நான் காட்டுறேன், ஓகேங்களா. ஸோ கட்டில் பார்க்காத டிசைன் கூட இவங்ககிட்ட இருக்குது. இன்கேஸ் என் கஸ்டமைஸில் எனக்கு இந்த மாதிரி வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு நெட்டில் பார்த்து எடுத்தேன், எனக்கு அந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு அது பண்ணுறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட நிறைய ஒர்க் போயிட்டே இருக்கும். டெய்லி டெய்லி இந்த இடத்துல ஒர்க் போயிட்டே இருக்கும். இது ஒரு செக்ஷன் நான் சொன்னது. ஃபஸ்ட் ஒரு செக்ஷன் வந்து உங்களுக்கு மிஷினரி காட்டியிருப்பேன். ரெண்டாவது செக்ஷன் வந்து அந்த வுட்டு காட்டியிருப்பேன். இது வந்து மூணாவது செக்ஷன் ஒர்க்கிங் செக்ஷன். இதுக்கடுத்து பாலிஷிங் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷுக்குன்னு ஒரு தரம்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா. ஸோ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதே கிடையாது. சும்மா ஏனோதானும் பாலிஷ் போட்டு கொடுக்காம பெஸ்ட்டான ஒரு அந்த பாலிஷ் டைம்னு கூட சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைம் எடுத்து கூட இவங்க பாலிஷ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ஃபைனலாக ஸ்டேஜ் என்னென்ன இருக்குது, எப்படி பண்ணியிருக்காங்க, அது போக பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஸோ ஃபைனலாக இவங்களுடைய ஃபைனல் ப்ராடக்ட், அதாவது பாலிஷ் முடிஞ்சு வாங்கணுன்றக்கூடிய ஒரு ப்ராடக்ட் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதில் விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தாங்க விஷயம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இங்கே வந்து பாருங்கள், ஃபைனலாக நம்ம பார்த்த மரத்துக்கு உண்டான ஃபைனல் இது இதுதான், இப்படி தான், ஓகேங்களா. ஸோ பாலிஷிங், நீங்கள் பாலிஷிங் என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். பட் இருந்தாலும் எனக்காண்டி ஒரு தடவை நேரில் வந்து இங்கே வந்து ஒரு பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். இந்த இதாகட்டும் சரி, இது பாருங்கள் ட்ரெண்டிங்காக செம்மையாக இருக்குல்ல, இந்த இது வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ஒர்க்கெலாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். அது போக இந்த இது பாருங்கள், இதெல்லாம் கட்டில், ஓகேங்களா. அது போக இங்கே சென்டராக வச்சுருக்கிறது திவான். திவானே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, இதோடைய கடைசல்லாம் காமிச்சிருப்பேன், தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து திவான், ஓகேங்களா, பெரிய திவான். அது போக இன்னொரு விஷயம் மெயினாக இவங்ககிட்ட பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா டீப்பாய். டீப்பாயில் இவ்வளோ பெரிய கா எங்கப்பா வெயிட்டாக இருக்குது, இவ்வளோ பெரிய கால் உள்ள டீப்பாய் பார்த்துருக்கீங்களா? பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது கால், நல்ல ஹெவியாக இருக்குல்ல, போட்டால் அப்படியே கிடக்கும். நம்ம ஜென்ரேஷன் பேசும், ஓகேங்களா. ஸோ அதாவது இந்த ஃபர்னிச்சரில் பேசும். ஸோ இது ஒரு டிசைன். அது போக இது இது ரேண்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்லி போகக்கூடிய ஒரு மாடல், இது ரேண்டம் பார்த்துருப்பீங்க. அது போக இங்கே வந்து பாருங்கள், நான் காட்டின சோஃபாஸில் ஃபைனல் எப்படி இருக்குன்றத. ஸோ இந்த கால் ஆகட்டும் சரி, மெயினு இந்த கால், காலோட திக்னஸ்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா இங்கே கடைசல் பண்ண கால் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கால் பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு விஷயம் பண்ணணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் இதில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து செமின்னு நினைக்கிறேன், செமி பாலிஷ்டு. ஆமாம், செமி பாலிஷ்டு வச்சுருக்காங்க. ஸோ ஐட்டங்கள்லாம். ஸோ உங்களுக்கு வேணுன்ற பட்சம் ஆடா எங்கள் இங்கே பாருங்கள், இன்னும் முடிக்கவே இல்லை. இதோட டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்லங்க. உங்களுக்கு வேணுன்ற பட்சத்துக்கு மேக்ஸிமம் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துட்றேன், அது போக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சென்னையில் எந்த இடம் என்ன ஏதுன்றது தெரிஞ்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த வீடியோ ஹிடன் ஒரு பிளேசஸ் தான், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இடம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. பாஞ்சு வருஷம் வாரண்டி மெயினாக கொடுத்துட்றாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகட்டும் சரி, எல்லாமே நீங்கள் நேரில் வந்து தெரிஞ்சுங்க. ஏன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ என்ன ஏதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர் யாராவது நீங்கள் வாங்கணுன்னாலுமே, இல்லை உங்கள் நண்பர் கட்டில் வாங்குறாரு, சோஃபா வாங்குறாரு அப்படின்னாலுமே இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye friends.